காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 2 பகுதி 34. தேவகுல மனிதகுல பரஸ்பர சகாயம். யக்ஞமானது நம் வேத மதத்துக்கே முக்கியமானதாக உள்ளது. கீதையிலே பகவான் இதை பற்றி சொல்லியிருக்கிறார். ஆதியில் பிரம்மா மனுஷர்களை சிருஷ்டித்த போதே அவர்களுக்கான இந்த யக்ஞங்களையும் உண்டாக்கிவிட்டாராம். யக்ஞங்களை பண்ணிக்கொண்டு வாழுங்கள், இதனால் சகல நன்மைகளையும் பெற்று வாழுங்கள், நீங்கள் விரும்பியதையெல்லாம் கொடுக்கிற காமதேனுவாக இந்த யக்ஞங்கள் இருக்கட்டும் என்று மனுஷர்களுக்கு பிரம்மா ஆக்ஞை செய்துவிட்டார் என்று கீதையில் சொல்லியிருக்கிறது. பிரஜைகளோடு யக்ஞங்களை சிருஷ்டித்தார் என்றால் முதலில் மனிதர்களையும் அப்புறம் வேள்விகளையும் உண்டு பண்ணினார் என்று அர்த்தமாகலாம். ஆனால் இங்கே யக்ஞங்களோடு பிரஜைகளை உண்டாக்கினார், அதாவது சக யக்ஞா பிரஜா சிருஷ்டுவா என்பதாக முதலில் யக்ஞத்தை சொல்லி அப்புறம் மனுஷ இனத்தை சொல்லியிருக்கிறது. சிருஷ்டிக்கே மூலம் வேத மந்திரங்கள் தான். அந்த வேத மந்திரங்களை சொன்னாலே சிருஷ்டியில் பலவித அதிகாரங்களை பெற்றிருக்கும் தேவசக்திகளை அந்த சவுண்ட் வைப்ரேஷன்கள் பிடித்து கொண்டு வரும். யக்ஞத்தில் இப்படிப்பட்ட மந்திரங்களை சொல்வது கடிதத்தில் அட்ரஸ் எழுதுகிற மாதிரி. இப்படி அட்ரஸ் பண்ணி ஹோமம் செய்தால்தான் ஆகுதியை அக்னி தேவர்களிடம் சேர்க்கிறார். மிருகங்களில் பூனையை விட நாய், நாயை விட குதிரை, குதிரையை விட யானை, யானையை விட சிங்கம் என்று ஒன்றை காட்டிலும் இன்னொன்று அதிக சக்தி உடையதாக இருக்கிறதல்லவா? இப்படியே சிருஷ்டியில் மனுஷர்களை விட அதிக சக்தி உடையவர்களும் இருக்கிறார்கள். அவர்களையே தேவர்கள் என்பது. அவர்கள் இந்த லோகத்தில் பஞ்சபூதங்களில் கரைந்து இருப்பதோடு கண்ணுக்கு தெரிகிற ரூபத்தில் தேவலோகத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். மந்திரங்களை நன்றாக ஜபித்து சித்தியடைந்தால் சூக்ஷ்ம ரூபத்தில் அவர்கள் செய்கிற அனுகிரகங்களை பெறுவதோடு தேவலோகத்தில் அவர்களுக்கு உள்ள ஸ்தூல ரூபங்களையும் தரிசனம் பண்ணலாம். இந்த மந்திரங்களுக்கு ஆதாரமான மூல சப்த சலனங்களால் தான் அவர்கள் பரமாத்மாவில் தோன்றியது. எனவே இதையே திருப்பிச் சொல்வதானால் மந்திரங்களை தேவதைகளின் சப்த ரூபம் என்று சொல்லலாம். யக்ஞத்தில் ஒவ்வொரு தேவதை பற்றியும் மந்திரம் சொன்னால் அந்த தேவதை அங்கு ஆவிர்பாவம் ஆகிறது. நல்ல பக்குவிகளுக்கு இது பிரத்யட்சமாகவே தெரியும். தெரியாவிட்டாலும் அந்த தேவதா சக்தி அங்கு சூக்ஷ்மமாக வெளிப்பட்டிருக்கும். ஆனாலும் நேரே அதற்கு ஆகுதி தரக்கூடாது. பத்திரம் எழுதினால், பாண்ட் எழுதினால் அதில் ஸ்டாம்ப் போட்ட வேண்டும், ரிஜிஸ்ட்ரார் முத்திரை போட வேண்டும் என்றெல்லாம் இருப்பது போல் வேதத்தில் சொல்லியிருக்கிற விதிகளின்படி அக்னியில் போட்டால்தான் அது அவர்களுக்கு எந்த விதத்தில் ஏற்கத்தக்கதோ அந்த விதத்தில் போய் சேரும். அக்னி எரித்து விட்டதே, மிஞ்சியதை யக்ஞ சிஷ்டமாக, அதாவது பிரசாதமாக யாகம் பண்ணினவர்களே சாப்பிட்டு விடுவார்களே, அது எப்படி தேவர்களை அடைய முடியும் என்று சந்தேகப்படக்கூடாது. தேவர்கள் நம் மாதிரி பாஞ்ச பௌதீகமான, அதாவது பஞ்சபூதமயமான சரீரம் படைத்தவர்கள் அல்ல. எனவே நமக்குள்ள மாதிரி ஸ்தூலமான ஆகாரம் அவர்களுக்கு தேவையில்லை. நமக்கும் கூட ஆகாரங்களை வயிற்றில் உள்ள ஜாடராக்னி எரித்து அதன் சத்தை மட்டும்தானே ரத்தமாக்கி அனுப்புகிறது. இப்படியே யக்ஞ அக்னியானது ஆகுதிகளின் சூக்ஷ்மமான சாரத்தை தேவர்களுக்கு அனுப்புகிறது. யக்ஞம் வரையில் போக வேண்டும் என்பதில்லை. இந்த காலத்திலும் டின்னர் ஃபீஸ்ட் நடத்துகிறார்கள். வெள்ளைக்கார நாகரிகப்படி நடத்தினால் அதில் இன்னொருத்தரின் சௌக்கியத்துக்காக சாப்பிடுவதாக சொல்லிக்கொண்டு டோஸ்ட் ப்ரப்போஸ் பண்ணுகிறார்கள். சாப்பிடுவது இவர்கள், அதன் பலன் இன்னொருவனுக்கு என்கிறார்கள். ஒருத்தன் சாப்பிட்டால் அது அவனுக்கு தானே புஷ்டி தரும். இன்னொருத்தனை பார்த்து உன் புஷ்டிக்காக நான் சாப்பிடுகிறேன் என்று இவன் டோஸ்ட் சொன்னால் எப்படி அது அந்த இன்னொரு ஆசாமிக்கு போய் சேரும்? இந்த மாதிரி கேட்பது தப்பு. இதெல்லாம் ஒரு வகையான நல்ல மனோபாவம். மனசார இப்படி நினைத்து நல்லதை பண்ணினாலே எண்ணத்தின் சக்தியால் மற்றவனுக்கு அது க்ஷேமம் தரும் என்றுதான் இப்படி பண்ணுகிறார்கள். சாக்ஷாத் பரமாத்மாவின் சக்தியே எண்ண அலைகளாகி அவையே சப்த அலைகளாகி மந்திரம் என்று நமக்கு வந்திருக்கிற போது அவை வாஸ்தவமாகவே மிகுந்த க்ஷேம சக்தி நிரம்பியதாகத்தான் இருக்கும். இப்படி மந்திரபூர்வமாக தரும் ஆகுதி தேவர்களின் சக்தியை விருத்தி பண்ணுகின்றன. மனுஷர்களை விட தேவர்கள் ஜாஸ்தி சக்தி பெற்றவர்கள் என்றாலும் அவர்களும் பூரண சக்தர்கள் அல்ல, நிறைந்த நிறைவாக நிரம்பிவிட்டவர்கள் அல்ல. அவர்களுக்கும் ஆசைகள் உண்டு, தேவைகள் உண்டு. அவற்றை இந்த யஜ்ஞங்களே பூர்த்தி செய்கின்றன. லோக வாழ்க்கையை நமக்கு அவர்கள் அனுகூலமாக்கி தருகிறார்கள் என்றால் நாமும் அவர்களுடைய சக்தியை விருத்தி செய்து அவர்களுடைய இஷ்டங்களை நிறைவேற்றி தருகிற உபகாரத்தை யஜ்ஞத்தின் மூலம் பண்ண வேண்டும். அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்ற மனோபாவத்தோடு நாம் யஜ்ஞங்களை பண்ணிக்கொண்டு தேவர்களும் அப்படியே நாம் சேமமாக இருக்க வேண்டும் என்று பாவித்து நமக்கு அனுகிரகம் செய்வார்கள். இப்படி பகவான் கீதையில் சொல்லியிருக்கிறார். இப்படி நம்முடைய மதத்தில் பல யஜ்ஞங்கள் செய்து தேவர்களை பிரீத்தி செய்வித்து ஈஸ்வர அனுகிரகத்திற்கு பாத்திரராவதை சொல்லியிருக்கிறது. தேவர்கள்தான் லோகத்தில் மழை பெய்விக்கிறார்கள், மனுஷர்களுக்கு தன தானியங்களை ஆரோக்கிய ஐஸ்வர்யங்களை தருகிறார்கள் என்று சொல்லிவிட்டு அவர்களுக்கு மனுஷர்கள் யாகம் பண்ணி ஆகுதி கொடுத்து ஆகாரம் போட வேண்டும் என்று சொன்னால் நம்மையெல்லாம் அன்னவஸ்திரம் தந்து ரட்சிக்கிற அத்தனை சக்தி படைத்த தேவர்களுக்கு நாம் எதற்கு சாப்பாடு போட வேண்டும்? அவர்களே தங்கள் ஆகாரத்தை கவனித்துக் கொள்ள மாட்டார்களா என்று தோன்றுகிறது. எதற்காக பரஸ்பரம் பாவயந்தகா என்று பகவான் சொன்னார்? அவர்களை பெரியவர்களாக வைத்து நாம் பூஜிக்க வேண்டுமென்றால் சரி, அவர்களை நமஸ்காரம் பண்ணுவோம், பிரார்த்தனை பண்ணுவோம், அதிலேயே அவர்கள் பிரீத்தி அடைந்து அனுகிரகம் செய்யட்டுமே. இப்படி இல்லாமல் நம்மையும் கொஞ்சம் அவர்களுக்கு சமதையாகவே உயர்த்துகிற மாதிரி ஈக்குவல் ஃபுட்டிங் கொடுத்த மாதிரி நீங்கள் அவர்களை பாவியுங்கள், அவர்கள் உங்களை பாவிக்கட்டும், நீங்கள் அவர்களுக்கு யாகத்தால் சாப்பாடு போடுங்கள், அவர்கள் உங்களுக்கு மழையால் சாப்பாடு போடட்டும் என்று சொன்னால் எப்படி? இப்படி கேள்விகள் தோன்றுகின்றன. இதை பற்றி நினைக்கிற போது எனக்கு தேவலோகம் இங்கிலாந்து மாதிரி, தேவர்கள் இங்கிலீஷ்காரர்கள் மாதிரி என்று தோன்றுகிறது.
இங்கிலீஷ் தேசத்தில் வயல் உண்டா? தானிய சம்ருத்தி, அதாவது தானிய வளம் உண்டா? கிடையாது. பின்னே அவர்கள் லோகத்திலேயே கொடிகட்டி பறந்தார்களே. எங்கள் ராஜ்யத்தில் சூரியனே அஸ்தமிப்பதில்லை என்கிறார்களே, இத்தனை ஆதிக்கம் அவர்களுக்கு எப்படி வந்தது? இங்கிலாந்து தேசத்திலே சாப்பாட்டு வசதி இல்லை, சரி, அங்கே வேற என்ன இருக்கிறது என்று பார்த்தால் ஒரே நிலக்கரியும் சாக்கு கட்டியும் தான். கண்ணங்கரேல் என்று நிலக்கரி, வெள்ளை வளேர் என்று சாக்கு கட்டி, இந்த இரண்டும் தான் அந்த தேசத்தில் முக்கியமாக இருக்கின்றன. இவற்றை அவர்கள் சாப்பிட முடியாது. சாப்பிடக்கூடிய தானியங்களை நிறைய விளைவிக்கிற தேசங்களிலே பெரிய மெஷின்களை வைத்து ஃபேக்டரிகளை ஏற்படுத்த வேண்டுமானால் அதற்கு நிலக்கரியும் சாக்கு கட்டியும் தான் வேண்டியிருக்கிறது. நிலக்கரி இண்டஸ்ட்ரிகளுக்கு அவசியம் என்பது எல்லோருக்கும் தெரியும். பிற்பாடுதான் பெட்ரோல், எலக்ட்ரிக் பவர், இப்போது அட்டாமிக் பவர் முதலியன வந்திருக்கின்றன. நிலக்கரியின் அளவுக்கு இல்லாவிட்டாலும் சிமெண்ட் முதலான பல தொழில்களுக்கு சாக்கு கட்டி தேவைப்படுகிறது. இதனால் வெள்ளைக்காரர்கள் பெரிய யுக்தி செய்தார்கள். மெஷின்களை வைத்து செய்கிற ஆலை தொழில்களில் மற்ற தேசங்களையும் இழுத்து விட்டுவிட்டு அவர்களுக்கு வேண்டாத ஆசைகளை கிளப்பி விட்டுவிட்டு தங்களுடைய கறிக்கட்டியையும் வெள்ளைக்கட்டியையும் அங்கெல்லாம் விலை போகும்படியாக வியாபார சாமர்த்தியம் செய்தார்கள். விலையாக தானியம், தனம், பருத்தி என்று இப்படி எல்லாவற்றையும் யதேஷ்டமாக பெற்றார்கள். தேசம் தேசமாக தங்கள் ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வந்து விட்டார்கள். தேவலோகத்தில் வயல் கிடையாது. தேவர்களுக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லை. துர்பிக்ஷம் தேவலோகேஷு மானூனாம் உதகம் கிருஹே என்ற வேதத்திலேயே தைத்திரிய ஆரண்யக முதல் பிரசன்னத்தில் சொல்லியிருக்கிறது. மேல்மட்டத்தில் இருக்கிற மேகங்கள் மழையாக பூமியில் பெய்து பூலோகத்தில்தான் ஜலம், ஆறு, ஏரி, கிணறு என்று எடுத்து பிரயோஜனப்படுத்திக் கொள்ளும்படி இருக்கிறது. உதகம் அதாவது ஜலம் நம் லோகத்து மனுஷனின் கிருகத்தில்தான் உண்டு. ஜலத்தை கொண்டு பயிர் பண்ணி சுபிக்ஷம் அடைவது பூலோகத்தில்தான். வயல் இல்லாத தேவலோகத்தில் துர்பிக்ஷம்தான். இப்படி அந்த வேத வாக்கியம் சொல்கிறது. ஆனால் மேலே இருக்கிற மேகம் நமக்கு ஜலமாக வரவேண்டுமானால் அது தேவர்களின் அனுகிரகத்தாலேயே நடக்கும். நாம் யக்ஞம் செய்தால்தான் அவர்கள் அந்த அனுகிரகத்தை பண்ணுவார்கள். இல்லாவிட்டால் மழை பெய்யாது, பஞ்சம்தான் வரும். பூமியில் பெய்யாமல் சமுத்திரத்திலேயே எல்லா மழையும் பெய்துவிடும். அல்லது பயிரெல்லாம் அழுகி அடித்து கொண்டு போகும்படி பேய் மழையாக பெய்யும். ஒன்று அதிவிருஷ்டி, அளவுக்கு மீறி பெய்து வெள்ளத்தில் பயிர் நாசமாவது. இன்னொன்று அனாவிருஷ்டி, மழையே பெய்யாமல் பஞ்சம் ஏற்படுவது. இந்த இரண்டும் ஏற்படாமல் சுபிக்ஷத்துக்கு உரிய மழையை அளவாக அனுப்பி வைக்கிற சக்தி தேவலோகவாசிகளுக்கே இருக்கிறது. இங்கிலீஷ் தேசத்தில் வயல் இல்லாவிட்டாலும் நிலக்கரி இருப்பது போல தேவர்களிடம் தாங்களே பயிர் பண்ணிக்கொள்ள முடியாவிட்டாலும் அனுகிரக சக்தி என்ற சரக்கு இருக்கிறது. அந்த அனுகிரக சக்தியை வைத்துக்கொண்டு அவர்கள் சாப்பிட்டு கொள்ள முடியாது. ஆனால் நம் சாப்பாட்டுக்கு வேண்டிய மழையை அனுப்ப முடியும். அவர்களுக்கு இப்படிப்பட்ட அனுகிரக சக்தியை நாமே வேத மந்திரங்களால் விருத்தி பண்ணுகிறோம். அந்த மந்திரங்களோடு செய்கிற ஹோமம் அவர்களுக்கு ஆகாரமாகிறது.
நம் ஊரில் பருத்தி விளைகிறது. இங்கே நூற்பு ஆலைகள் விருத்தியாகாத போது நம்மூர் பருத்தியை வெள்ளைக்காரன் லங்காஷயருக்கு எடுத்துக்கொண்டு போய் நைஸ் துணியாக ஆக்கி நம் தலையிலேயே 4 மடங்கு விலை வைத்து கட்டினான். தேவர்கள் நம் லோகத்தை சமுத்திரத்திலிருந்து ஆவியாகி மேலே போகிற மேகத்தையே தான் நமக்கு மழையாக திருப்பி அனுப்புகிறார்கள். ஆனால் வெள்ளைக்காரன் செய்த மாதிரி கொள்ளை லாபம் அடிக்காமல் நாம் செய்வதற்கு அதிகமாகவே திருப்பி அனுகிரகம் பண்ணுவார்கள். ஆனாலும் நாம் அவர்களுக்கு கொடுத்தால்தான் திரும்ப 4 மடங்காக நமக்கு நல்லது செய்வார்கள். நம்மை விட அவர்களுக்கு சக்தி அதிகம். ஆனாலும் பகவான் யக்ஞ கர்மானுஷ்டானத்தை நமக்கே கொடுத்து நாம் செய்கிற கர்மானுஷ்டானத்தாலேயே அவர்கள் திருப்திப்படும்படியாக வைத்து நம்மையும் அவர்களுடைய ஸ்தானத்துக்கே உயர்த்தி விட்டது போல வைத்திருக்கிறார். அதனால் தான் பரஸ்பரம் பாவயந்தக என்று தட்டி கொடுத்து பேசுகிறார்.